ஓகே, இப்போ B M W இருநூற்றி சொச்ச மாடல் இப்போ ஸ்டார்ட் அடிப்போம். ஓகே, ஸ்டார்ட் ஆகியாச்சு. ஓகே, கராஜை திறப்பமணி கராஜுக்கு இருக்கிற கார் திறப்பெல்லாம் போட தேவையில்லை. இதுக்கு திறப்பு எங்கேயாலும் நாங்கள் வச்சுருந்தா சரி. இந்த இந்த இருக்குது இதுதான் திறப்பு, இதான் இந்த திறப்பு. நாங்கள் திறப்பெல்லாம் போட தேவையில்லை, இதில் சும்மா வச்சுருந்தா சரி. பொக்கெட்டுக்கு இல்லாட்டி இங்கேயோ வச்சுருந்தா சரி நாங்கள். ஓகே, இது ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக் தானே. ஓகே, டியில் விட்டோம்னு சொன்னால் சரி, ஆட்டோமேட்டிக். அப்படியே டியில் விட்டோம்னா சைட்டில் இருக்கும், சைட்டில் அமர்த்தி கொண்டு இப்படி இழுத்தோம்னா டியில் நிற்கும், டியில் விட்டால் சரி. ஆட்டோமேட்டிக் கார் ஓடுறவைக்கு தெரியும். இந்த இதுலேயே எல்லாம் காட்டும் சென்சர் ஃபுல்லாக.
உண்டு காராமா.
ஓகே, நாங்கள் இப்போ கராஜை பூட்டிட்டு எல்லாம் டச் மாடல்லாம் நாங்கள் சூம் பண்ணலாம், இல்லாட்டிக்கு தேடுறேன்டா தேடலாம். ரேடியோ எல்லாமே டச் மாடல் தான். நார்மலாக நவியில் விழுகிற மாதிரி இதுலேயே இந்த டிஸ்பிளேலேயே விழும். எத்தனை கிலோமீட்டர் வேகமான இந்த ரோட்டு நாங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் போகிறோம்னு சொல்லி விழும். நார்மலாக நவி போட்டால் தான் நார்மல் கார்களில் விழும். இப்போ அந்த புது மாடல்களில் இந்த இதை காட்டினீங்கன்னு தெரியும், இதில் விழும். இந்த ரோட்டு வந்து ஐம்பது, இந்த அவ்வளோ ஐம்பது, இதில் ஐம்பது ஸ்பீட்லாம் போகலாம். நாங்கள் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பதில் போகிறோம். கூட்டினாலும் அது விழும். நாங்கள் எத்தனையில் போகிறோம்.
அப்படா இந்த இந்த zwei B M W உள்ளுக்குள்ள என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்ற காட்டுங்க எங்களுக்கு ஒருக்கா.
வாங்க, இது வந்து அஞ்சு டோர் கதவு, அஞ்சு டோர் காருன்னு சொல்கிறது. அஞ்சு டோருன்னு சொன்னால் நாலு டோர், அடுத்த டிக்கியையும் சேர்த்து இதண்டும் டோர்களை திறந்து உங்களுக்கு காட்டுறேன் படிவா. அடுத்து இங்கே வந்து இது பின்னால் வந்து பின்னால் வந்து அதான் சொன்னேன், இது வந்து எங்கள்கிட்ட இருக்கிறதுல இது சின்ன கார். எல்லாம் உள்ளுக்கெல்லாம் இருக்கிற கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸ்போர்ட்ஸ் மாடல்கள்லானே கம்ஃபர்டபுளாக இருக்காது. மற்றபடி கண்ணாடிகள் இப்படி இருக்கும். அப்படி எங்களை வந்தால் டிக்கி வந்து இவ்வளவுதான் டிக்கி. முன்னுக்கு வந்து போனட் திறக்கிறான்னு சொன்னால் இது ரெண்டு தரம் இழுக்கணும். ஒரு காலத்து இன்னொரு காலத்தாக தான் திறப்பார். திறப்பார். நான் திறந்துட்டு இப்போ இதுதான் இன்ஜின். பெட்ரோல் வந்து நூறு கிலோமீட்டருக்கு ஆறரை லிட்டர் பெட்ரோல் தேவை இதுக்கு, இந்த காருக்கு. பெட்ரோல், இது வந்து பெட்ரோல் கார் தான். பிஎம்டபிள்யூல அந்த இருநூற்றி சொச்சம் ஐ, முந்நூற்றி சொச்சம் ஐ என்று வந்தால் பெட்ரோல், டி என்று வந்தால் டீசல். இது வந்து என்னென்ன பெட்ரோல் அடிக்கலாம்னு சொன்னால் இதுலேயே எழுதி இருப்பினும் இந்த இருக்குது இ இ அஞ்சு, இ பத்து, இ இருபத்தஞ்சு, என்னென்ன பெட்ரோல் நீங்கள் அடிக்கலாம்னு சொல்லி அதிலேயே எழுதி இருக்குது. இந்த பெட்ரோல் இதுக்கு அடிக்கலாம் நீங்கள், இந்த பெட்ரோல்கள். இது வந்து நார்மலாக திறப்பு நாங்கள் பொக்கெட்டுக்கு இல்லாட்டிக்கு காருக்கு பொக்கெட்டுக்கு வச்சுருந்தா சரி, காருக்கு ஏறினா காருக்கு எங்கேயாலும் வச்சா சரி, திறப்போடாம போட தேவையில்லை. நீங்கள் திறந்தீங்கன்னு சொன்னால் இதாக இருக்குது. வேறு தான் எல்லாமே டிஸ்பிளே தான் இதாக இருக்குது. இந்த காருண்ட மாடல், கார் இப்போ கதவு திறந்துருக்கிற எல்லாமே காட்டும், திறந்துருக்குன்னு சொல்லி காட்டுது. அடுத்தது சீட்டில் எத்தனை பேர் இருக்கணும்னு சொல்லியும் காட்டும், இதுலேயே காட்டும் எத்தனை பேர் சீட்டில் இருக்கிறோம்னு சொல்லி எல்லாம். மற்ற இது நவி போடுறான்னு சொன்னால் போடலாம். எல்லாமே டச் மாடல்லாம் இந்த இருக்குது, எல்லாமே டச் மாடலாக பார்த்து கொள்ளலாம். ஜூம் பண்ணுறதோ இல்லாட்டி ஏதோ முன்னுக்கு வந்து இந்த இதுக்கு வந்து இப்போ வந்து யூஎஸ்பி போடுறது வந்து முன்னுக்கு ஒரு இடத்தை இருக்குது. மற்றது வந்து இங்கால இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து யூஎஸ்பி போடுறது இல்லை, இனி வேற போகிற சார்ஜர் அதுதான் இருக்குது. இனி இந்த மாடலான ஐரோப்பா ஃபுல்லாக கொண்டு போய் நம்ம அந்த யூஎஸ்பி போடுறது இல்லை, இப்படித்தான் சாம்சங்கில் இருந்து ஐஃபோனில் இருந்து எல்லாத்துக்குமே இப்படித்தான் நம்ம வரப்போகுது. அடுத்த பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கும் அப்படித்தான். பின்னுக்கும் வந்து இந்த நார்மல் அந்த அப்படி யூஎஸ்பி இல்லாமல் அப்படி போடுறது சார்ஜ் போடுறதான் இருக்கும். ஃபோனுக்குமே ஒரே மாதிரி வர்றதான். மற்றபடி நாங்கள் லொக் பண்ணுறோன்னு சொன்னால் இதுலேயே லொக் இருக்குது, கார் லொக், கார் லொக் பண்ணலாம், லொக் எடுக்கலாம். நார்மலாக முன்னுக்கு தானே ஓடத்த கார்களுக்கு வரும் முந்தின மாடல்களுக்கு இப்போ எல்லாம் இதில் வருது. இதுலேயே எல்லாம் காட்டும். நாங்கள் கதவு திறக்கையிலையோ திறந்துருக்கிறோமோ அது காட்டும். கர கதவு இப்போ சாத்திட்டேன்னு சொன்னால் ஓகே. இது ஃபுல்லாகவே டிஸ்பிளே தான். டிஸ்பிளே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாடல். இந்த கார் வந்து முப்பத்தி எட் முப்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு யூரோவில் இருந்து தொடங்கும். அது ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி வேறு வேறு ஒவ்வொரு விலை கூடும். இப்போ உதாரணத்துக்கு எம் மோட்டர்னு சொன்னால் இன்னும் கூடும். அது வந்து இருநூற்றி சொச்ச மாடல் அதை சொல்கிறேன், அது அதிலேருந்து ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும். மற்றபடி ஒவ்வொரு மேலே திறக்கிறதோ இல்லாட்டிக்கு வேறு வேறு ஒவ்வொரு நாங்கள் ஒவ்வொரு கலர்களோ அதுகள் கொடுக்க ஒவ்வொரு விலை கூடிட்டு இருக்கும், ரேட் கூடிட்டு இருக்கும். மற்றபடி இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அவற்றை கேட்லாக், அவற்றை புத்தகம், அவற்றை கேட்லாக். இதுதான் மாடல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
இந்த இருக்குது சுவைய மாடல்னு சொன்னால் இருநூற்றி சொச்ச மாடல்கள். இதுதானே விட்டேன். முந்தியெல்லாம் பெரிய புத்தகத்தில் வரும் கொஞ்சம், இப்போ எல்லாம் சின்ன புத்தகங்கள் வந்துட்டுது. இதுதானே வேண்டிய விட்டோம்னு சொன்னால் பிரேக் பிரேக் ஆயிடுவார். இது வந்து பார்க்கிங் தெரியும் தானே. ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னால் இதுலேயே நவிகட்சி ஒன்றும் இப்போ ஒரு கதவு திறந்துருக்குன்னு சொல்லி காட்டுது. அடுத்தது சீட்டில் எத்தனை பேர் இருக்கணும்னு சொல்லியும் காட்டும். இதுலேயே காட்டும் எத்தனை பேர் சீட்டில் இருக்கிறோம்னு சொல்லி எல்லாம். மற்ற இது நவி போடுறான்னு சொன்னால் போடலாம்.